சிறப்பு. இதுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரஜன் அவர்கள் வீட்டுக்குள்ளே வந்து வந்திருக்காப்புல. ஸோ பிரஜன் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வந்து வச்சுருந்தாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா வந்து திவ்யா மேலே பயங்கரமாக சந்தேகப்பட்டுட்டு இருந்தாங்க. என்ன காரணம், ஏது காரணம், ஏன் ஒரு க்ளோஷர் வந்து கொடுக்கல, என்ன ஏதுன்னு ஏன் சட்டையை பிடிச்சி வந்து கேட்கல அப்படிங்கிறதா திவ்யாவுடைய மிகப்பெரிய ஒரு கொஷினாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சரி ஓகே சாண்ட்ரா தான் அப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, மேபி பிரஜன் எவிக்டாகி வெளியே போயிட்டாங்க, ஸோ அதனால் நம்மளால் இந்த இடத்துல வந்து இருக்க முடியாது அப்படின்றதுக்காக அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி பிஹேவ் பண்ணாங்க. பேச முடியல, பேச பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஆயிரத்தெட்டு ரீசன்ஸ் வந்து சொல்லலாம். பிரஜன் வந்து ஃபேமிலி ரவுண்டில் உள்ளர வந்தார்ல, அட்லீஸ்ட் அப்பயாச்சும் சொல்லியிருந்துருக்கலாம்ல, ஏம்மா இப்படிலாம் வந்து யோசிக்காதம்மா, அந்த பொண்ணு இப்படி வந்து பண்ணிகிட்ருக்கு, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதை பற்றி யோசிக்காத, இப்படி தான் அவள் வந்து யோசிக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்றது தான் திவ்யா கணேஷோடைய பெரிய கேள்வி. ஸோ இப்போ பிரஜன் வந்து வந்திருக்காப்புல, சாண்ட்ராவும் இல்லை. ஸோ சாண்ட்ரா மேபி உள்ளே இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் பேச விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய சண்டையாக வந்து மாறி இருக்கும். சொல்லப்போனால் அது ஒரு ட்ராமாவாக கூட வந்து மாறி இருக்கும். ஐயோ ட்ராமான்ற வார்த்தையை சொல்லக்கூடாதா, அது வேறு மாதிரி வந்து மாறி இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா சாண்ட்ரா வச்ச அக்யூசேஷன் அப்படிங்கிறது வந்து பெருசு மக்களே. அவங்க ஆக்சுவலாக எல்லாரும் மீது வந்து வைக்கக்கூடிய ஒரு அக்யூசேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரக்டர் அசாசினேஷன் வந்து பண்ணுவாங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இவங்க இப்படிப்பட்ட ஒரு கேரக்டரு, கேவலமான ஒரு கேரக்டரு, என் புருஷனை வந்து பார்வதி பார்க்குறா, சைட் அடிக்கிறா, அவ வந்து ரூட் விட்டுட்ருக்கா அப்படின்றது. திவ்யா கணேசும் பிரஜன் அவர்களும் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால அவங்க மேலே சந்தேகப்படுறது. சபரி வந்து ஒரு திருடன், அவன் வந்து உண்மையே கிடையாது, போலி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பட்டம் கட்டுறது. அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா இவெல்லாம் ஒரு காமெடியனா, ஜோக்கரா அப்படி இப்படின்லாம் வந்து சொன்னது. வெளியெல்லாம் போனால் நான் சத்தியமாக இவன் மூஞ்சிலே வந்து முழிய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரை பற்றியும் கேரக்டர் அசாசினேஷன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே பண்ணியிருக்காங்க சாண்ட்ரா. பட் திவ்யாவோடைய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குரூஷியலான ஒரு பிரச்சனை. இது வந்து சொல்லப்போனால் வந்து பாருக்கே ஃபஸ்ட்டு வந்து இது நடந்திருந்தது. பட் அது அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா திவ்யாவுக்கு வந்து நடந்தது. ஓகே, இப்போது திவ்யா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரஜன் கிட்ட சில கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். அதுக்கு என்ன அவர் பதில் சொல்ல போகிறாரு அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக வைல்டு கார்டு என்ட்ரியில் தான் பிரஜன், சாண்ட்ரா மற்றும் திவ்யா கணேஷ் இவங்க மூணு பேர் வந்து வந்தாங்க. அமித் முதல் கொண்டு நாலாவது ஆளாக வந்து அவர் வந்தார். ஓகேவா? பட் இவங்க மூணு பேரும் பயங்கர க்ளோஸாக வந்து இருந்தாங்க. சொல்லப்போனால் தனியாக ஒரு கேமே வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஆனால் அமித் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பழைய கண்டஸ்டன்ட்டுங்களோட ஜாலியாக மெர்ஜ் ஆகி அவர் ஒரு மாதிரி ஒரு ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு சுற்றிட்டு இருந்தார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது மூணு பேரும் ரொம்ப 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 க்ளோஸாக இருந்தாங்க. திவ்யா கணேஷ் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவை அக்கான்னு தான் கூப்பிடுவாங்க, பிரஜனா அண்ணான்னு தான் வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு பயங்கர க்ளோஸு. திவ்யாவுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா சாண்ட்ரா போவாங்க, பிரஜன் போவார். பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா திவ்யா வருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெவலப் ஆகிட்டு இருந்தது. பட் அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, பிரச்சனை வந்து சைட் அடிக்கிறேன் நான், உங்கள் முன்னாடியே சைட் அடிக்கிறேன் பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்பயே வந்து பார்த்திங்கன்னா செருப்பை கழட்டி அடிச்சிருவேன் அப்படின்ற வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. லாஸ்ட் வீக் வரைக்கும் கூட விக்ரம் கிட்ட வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பார்வதி பார்வவை பற்றி ரொம்ப தரக்குறைவாக வந்து பேசியிருந்தாங்க. சொல்லப்போனால் வந்து பிரஜன் பின்னாடி வந்து சுற்றுறாங்க, அவங்க லுக் விடுறதே சரியில்லை அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகேவா, சரி ஓகே, அவங்க ஏதோ ஜலஸில் பேசுகிறாங்க, பொசசிவில் பேசுகிறாங்க அப்படின்னு கூட வந்து வச்சுக்கலாம். பட் இப்போ திவ்யா கணேஷுக்கு என்ன ஆச்சு, திவ்யா கணேஷுக்கு என்ன பிரச்சனை, சாண்ட்ராவுக்கும் திவ்யா கணேஷுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறதான இப்போ ஒரு கேள்விக்குறியாக வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா கணேஷுக்கும் பிரஜன் அவர்களுக்கும் ஒரு நல்ல பாண்டிங் வந்து இருந்தது. ஒரு அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிற ஒரு பாண்டிங் வந்து இருந்தது. ஓகேவா, ஆக்சுவலாக பிரஜன் அவர்கள் என்ன முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா, ஓகே இதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்து நம்ம கேம் ப்ளே பண்ணக்கூடாது, நான் இண்டிவிஜுவலாக தான் நான் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சாண்ட்ரா வந்து நிராகரிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. ஏன்னா ரோஸ்ட் வந்து அவ்வளோ ரோஸ்ட்டு பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணி விட்டாப்புல விஜய் சேதுபதி அந்த வீக்கெண்டில். இவங்க மூணு பேரும் பண்ண வேலைக்கு சொல்லப்போனால் அந்த எஃப்ஜேவை பற்றிலாம் வந்து பேசியிருப்பாள், எஃப்ஜேவோடைய அப்பாவை பற்றிலாம் வந்து பேசியிருப்பாப்புல பிரஜன். இந்த கருமத்தெல்லாம் எங்கடா போய் சேர்த்துவான் இவன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்கல்ல. ஸோ அதுக்கு பயங்கர ரோஸ்ட் வந்து வந்திருக்கும். ஓகேவா, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓகே நான் இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவலாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. சாண்ட்ராவுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சாண்ட்ரா வந்து சால்வ் பண்ணிக்கிட்டோம், எதுவாக இருந்தாலும் அவ எதிர்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி அமைதியாயிட்டாப்புல. ஆனாலும் திவ்யாவும் பிரஜன் அவர்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாலியாக ஜம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இதில் தான் வந்துருந்தாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, சாண்ட்ராவும் பிரஜனும் பிரிஞ்சுட்டாங்க. பட் திவ்யாவும் பிரஜனும் வந்து பிரியல. அப்போ ஒரு டாஸ்க் வந்து வந்துச்சு, ஐபாக்கஸ் டாஸ்க் வந்து வந்துச்சு, ஐஸ்கிரீம் டாஸ்க். ஓகேவா, ஐஸ்கிரீம் உங்களுக்கு பிடிச்ச ஆட்களுக்கு நீங்கள் ஐஸ்கிரீம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்க வச்சாங்க. ஓகேவா, ஸோ அப்படி கொடுக்க வைக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரஜன் அவர்கள் போயிட்டு திவ்யா கொடுத்துட்டாரு, சாண்ட்ராவுக்கு வந்து கொடுக்கல. ஸோ அந்த ஒரு இன்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க எப்படியெல்லாம் குழப்பிக்க முடியுமோ, எப்படியெல்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மோசமாக வந்து பார்த்திங்கன்னா திவ்யாவை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. லிட்ரலாக சொல்கிறேன், சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடுது செய்யுது அப்படின்ற மாதிரி. இப்போ என்னாச்சு, பிரஜன் எவிக்ட் ஆகிட்டார். எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அக்கா சாண்ட்ரா அவர்கள் வந்து பிரஜன் கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடைசியாக போகும்போது பிரஜன் நீ ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்க, கண்டிப்பாக அது உனக்கு வந்து தெரியும், நீ வெளியே போய் பாரு, அப்போ உனக்கு புரியும் அப்படின்றாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன், இந்த தப்பை சொல்கிறியா இல்லை அந்த தப்பை சொல்கிறியா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சில தப்புக்கெல்லாம் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, ஆனால் நீ ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்க, நீ போயிட்டு பாரு, வீட்டில் போய் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ அது லிட்ரலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா திவ்யா கணேஷ் அவர்களை பற்றி தான் அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்பயே ஒரு சின்ன மர்மம் வந்து பார்த்திங்கன்னா நிலவிட்டே வந்துருந்தது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வாரமாக வந்து இதோட பிரச்சனை வந்து போய்கிட்டே வந்திருக்கு மக்களே. ஸோ அந்தளவுக்கு வந்து தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரச்சனை பெருசாகிட்டே வந்திருக்கு. சரி ஓகே, இப்போ வந்து திவ்யாவுக்கு இப்படி நடக்குது, சாண்ட்ரா வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதே சுத்தமாக தெரியாது.
சாண்ட்ரா வந்து இப்படி யோசிக்கிறாங்க, இப்படி சந்தேகப்படுறாங்க அப்படிங்கிறது சுத்தமாக தெரியாமல் போயிடுச்சு. பிரஜின் எவிக்ட் ஆகி வெளியே போனதுக்கப்புறம் எப்படி எவிக்ட் ஆகிறவங்க எவிக்ட் ஆகிட்டு தான் வந்து இருக்காங்க. யாரும் வந்து அழுதுட்டெல்லாம் இல்லை. சில பேர் வந்து அழுவாங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அழுவாங்க, ஐயோ எவிக்ட் ஆகி வெளியே போகிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ரெண்டு பேர் அழுவாங்க அவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கும்போது. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம திவ்யா அவர்கள் அழலை பிரஜன் எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது. அப்போது ஒரு ட்ராமா வந்து பண்ணாங்க. ட்ராமான்னு சொல்கிறதா, கோவப்பட்டாங்க மக்களே, கோவப்பட்டாங்க. எப்படின்னா அந்த ட்ரெஸ் எல்லாம் மடித்து வைக்கிறதுக்கு அவங்க கபோர்டு வந்து தேடிட்டு இருந்தாங்க. சரி பிரஜன் எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க, சாண்ட்ரா தான் நமக்கு பயங்கர க்ளோஸாக வந்து இருக்காங்க, சரி இவங்க கூடவே வந்து சேர்ந்து இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த துணியை எடுத்துடலாமா, எடுத்துகிட்டு நம்ம துணியை வந்து வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மக்களே. ஒரே பெட்டில் சாண்ட்ராவும் திவ்யாவும் தங்குறதுக்காகவும் ஓகேவா அந்த கபோர்டை வந்து காலி பண்ணிடலாமான்னு கேட்டாங்க. இது ஒரு தப்புன்னு சொல்லி தயா தக்கா தயா தக்கா நைட்டோட நைட்டாக குதிச்சுட்டு இருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திவ்யா வந்து ஓகே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே இதுக்கப்புறம் இவங்க பக்கம் போனோம்னா நமக்கு செருப்படி அதிகண்டாயப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் இதை பேசுகிற வேலையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சாண்ட்ரா பக்கமே தலை வச்சு கூட படுக்கல. லிட்ரலாக சொல்ல போனால் பேசக்கூட வந்து இல்லை. ஓகேவா மக்களே? இப்போது ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கார் டாஸ்க்குக்காக. அந்த கார் டாஸ்கில் வந்து சாண்ட்ராவுக்கு வந்து பெரிய ஒரு இழப்பு வந்து ஏற்பட்டது. அண்ட் ஃபிசிக்கல் வயலன்ஸ் வந்து நடைபெற்றது. ஸோ அதனால் அவங்க சப்போர்ட் பண்ணி லிட்டரலாக நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா வந்து திவ்யாவுக்கு மூஞ்சி கொடுத்து பேசினாங்க. ஆனால் அப்போ கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்களுக்கும் திவ்யா அவர்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்றத அவங்க சொல்லவே இல்லை. சரி ஓகே நீங்கள் சொல்லலைன்னா பரவாயில்ல, எப்படி நீங்கள் சொல்லலைன்னா பரவாயில்ல, அதுக்குன்னு ஒரு நேரம் வரும்போது நான் கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனை இன்னும் எங்கே முத்த காரணமாயிடுச்சு, உண்மையாகவே சாண்ட்ரா எல்லாத்தையும் மறந்துட்டாங்களா, திவ்யா எப்படி என்ன தப்பு பண்ணாமல் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு தான் சண்டே எபிசோடில் உங்களுக்கு ஒரு விஷயம் கிடச்சிருக்கும். அது என்ன அப்படிங்கிறத சொல்லுவோமா? சண்டே எபிசோடில் சாண்ட்ரா அவர்கள் எவிக்ட் ஆகுறாங்க. ஸோ எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது சாண்ட்ராவை ஹக் பண்ணுறதுக்காக திவ்யா போகிறாங்க. ஆனாலும் ஹக் வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஓகேவா? அதெல்லாம் நமக்கு காட்டல, ஆக்சுவலாக நமக்கு வந்து காட்டல. பட் திவ்யா கணேஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரி மற்றும் thanks giving அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வந்து கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அந்த டாஸ்க் வந்து அவங்க அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஹக் பண்ண போனேன், ஹக் பண்ணவும் இல்லை. சரி ஓகே எவிக்ட் ஆகுறாங்க, பக்கம் போய் நிற்கலான்னாக்கா அதுக்கும் வந்து ஒரு மாதிரி இது பண்ணாங்க. சரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த என்னது ஏதோ ஒரு கிஃப்ட் வந்து கொடுப்பாங்களே, அது கொடுக்கறதுக்கு போனாலையும் அதுவும் ஒரு மாதிரி வந்து முகம் சுளிச்சாங்க. ஆனால் ஸ்டேஜில் போயிட்டு மட்டும் நான் திவ்யா நான் நாமினேட்டே பண்ணதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நாமினேட் பண்ணலன்னு சொல்லி திவ்யாவும் வந்து கேட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கிற மாதிரி நிராகரிச்சுட்டு ஸ்டேஜில் போயிட்டு வந்து இப்படி பேசுகிறாங்களே அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து வந்துச்சு. ஸோ அப்பயே வந்து புரிஞ்சு போச்சு திவ்யா மேலே ஒன்றுமே காண்டாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. பட் அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ பிரஜன் உள்ளர வந்தார் அப்படின்னா தெரியும் அப்படிங்கிறதா உண்மை. இந்த வாரம் அதை வச்சு தான் ஓட்ட போகிறாங்க. நாளைக்கு நாளான்னைக்கு சாண்ட்ரா வந்துடுவாங்க. ஸோ அதனால் வந்து இதை பற்றி இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து பெருசாகும். இப்போ திவ்யா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் என்ன பண்ணேன், அதை நீங்கள் சொல்லணும். நான் என்ன பண்ணேன், என்ன பங்களிப்பு தராமல் போயிட்டேன், அவங்க என்ன பங்களிப்பு தராமல் ஏன் அப்படி ஆனாங்க. ஒருத்தர் ட்ரஸ்ட் பண்ணி ஒருத்தர் கூட வந்து இருக்காங்க அப்படின்னா அவகிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, ஏதாவது பிரச்சனைன்னா ஓப்பன் மைண்டடாக டைரெக்டாக வந்து கேட்டுருந்துக்கலாம்ல, ஏன் அவங்க வந்து கேட்காம போயிட்டாங்க? ஸோ ஏன் வந்து அப்ரப்டாக அப்படியே வந்து கட்டு இது இது பண்ணிட்டாங்க, கட் பண்ணிட்டாங்க. இதுவே நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு பிரஜனுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக ஸ்டேட்யூனாக இருங்க, அதை அப்டேட் பண்ணுறேன். இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.